Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஒரு ஆன்மீக சார்ந்த ஒரு டிப்ஸை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறேன். நாம் ஒரு செயல் செய்கிறோன்னா அந்த செயல் நமக்கு தடையே இல்லாமல் நடக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை, கிரகங்களுடைய அனுக்கிரகமும் தேவை. கிரகங்களுடைய அனுக்கிரகத்தை பெற்று தருவதற்கு தெய்வங்களுடைய சக்தி நமக்கு தேவை. தெய்வங்களுடைய சக்தியை பெறுவது அவ்வளவு எளிதல்ல. வீட்டில் நம்ம என்னதான் தெய்வ படங்களை வைத்து வழிபாடு செய்தாலும் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வீட்டில் தங்கினா மட்டும்தான் நமக்கு எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் உண்டாகும். அவ்வளவு எளிதாக எல்லாருடைய வீட்லேயும் அவங்க குலதெய்வம் தங்க முடியாது. காரணம் நாம் சரியான முறையில் கவனிக்காமல் இருக்கிறது தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் அந்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். குலதெய்வ வீட்டில் தங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குலதெய்வ வீட்டில் தங்க என்ன செய்யணுமோ அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் செய்திடுங்க. உங்கள் வீட்டில் இனி வந்து குலதெய்வம் தங்குறதுனால வீடு முழுக்க சுபிட்சமாக இருக்கும், வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும். நம்மளுடைய திருமணமாகட்டும் குழந்தை பேர் ஆகட்டும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் தேவை. நாம் என்னதான் வந்து மற்ற தெய்வங்களை உருகி உருகி வணங்கினாலும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரம் எந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்மளுக்கு எந்த நல்லதுமே நடக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புத்தகத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பரிகாரங்களை செய்து எனக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே முதல்ல நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வம்சாவளியாக ஒரு குலதெய்வமானது இருக்கும். அந்த குலதெய்வ வீட்டில் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கும்போது நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ இனி நீங்கள் வந்து அந்த கவலை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. குலதெய்வத்தை ஈஸியாக வழிபாடு செய்து அந்த தெய்வத்தை சமாதானப்படுத்தி வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு ஒரு எளிமையான டிப்ஸ் இருக்குது. அந்த ஆன்மீக வழிபாடு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வம் எது தெரியாமையே இருக்கிறீங்க. முதல்ல குலதெய்வம் எதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குலதெய்வம் தான் ஒரு குடும்பத்துக்கு அஸ்திவாரம் என்று சொல்லப்படுது. குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் எப்பேற்பட்ட காரியமும் நமக்கு தடையில்லாமல் ஜெயமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வைத்து பரிகாரம் செய்யுங்க அப்படின்ட்டு ஜாதகம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஜாதகர்கள் வந்து இதை சொல்கிறாங்க. குலதெய்வத்துடைய அருள் கிடைச்சாலே எப்பேற்பட்ட கிரகதோஷங்களாக இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே வந்து தகர்த்தெறிய முடியும். பெரிய பெரிய பணக்காரங்களாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க குலதெய்வத்தை கரெக்டாக வழிபாடு செய்கிறாங்க. வழிபாடு செய்ததுனால தான் அவங்க முன்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாததுனால தான் இன்னும் நாம் கீழே போயிட்டே இருக்கோம். இனி அந்த மாதிரிலாம் உங்கள் கவலை எல்லாத்தையும் தூக்கி போட்டு முதல் வேலையாக குலதெய்வத்தை வழிபட்டு உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க.
ரொம்ப ஈஸியான ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அதே சமயம் அதிக செலவெல்லாம் ஆகாது. குலதெய்வத்தை வீட்டில் வர வைக்கிறதுக்கு ஈஸியாக நான் ஒரு ஆன்மீக டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஆன்மீக டிப்ஸை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாட்டை பலரும் மேற்கொள்ளாமல் இருக்கிறாங்க. அப்படி மேற்கொள்ளாமல் இருக்கிறவங்க இனி வரக்கூடிய நாட்களாவது குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு வரணுங்க. எப்பயுமே குலதெய்வத்துடைய அருள் என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றால் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர வேண்டும். நம்மளுடைய வீடு வாழக்கூடிய வீட்டுக்கு குலதெய்வம் வர வேண்டும். அப்படி வீட்டிற்கு வரக்கூடிய குலதெய்வம் நம்ம உடனே இருந்து விட்டா, அதாவது வீட்டிலே இருந்து விட்டா நம்மளுடைய அனைத்து விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இந்த ஆன்மீக குறித்த வீடியோவை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கும் நிரந்தரமாக வீட்டிலேயே குலதெய்வத்தை தங்க வைக்கிறதுக்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டு பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தீப வழிபாடு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கும் நிரந்தரமாக வீட்டில் தங்க வைக்கிறதுக்கும் என்ன தீப வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு வெறும் ஒரே ஒரு முறை செய்யுங்க. இது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பல ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. அப்படி பல ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்டாலும் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு மேற்கொள்வது என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக திகழ்கிறதுங்க. குலதெய்வ வழிபாடு என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நம்ம வசிக்கக்கூடிய வீட்டில் குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பதும் முக்கியங்க. ஸோ குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். இது சாஸ்திரத்திலே பார்த்துக்கிட்டு கூறப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வம் வந்து இருக்கும். அந்த குலதெய்வத்திற்கு உரிய வழிபாட்டு முறைகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஐயனார், கருப்புசாமி, மாரியம்மன், பெருமாள், முருகன் இப்படி பல தெய்வங்கள் பல பேருக்கு குலதெய்வமாக திகழ்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பொழுது அந்த தெய்வத்திற்கு உகந்த வழிபாட்டை தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த வழிபாடு என்பது அனைத்து விதமான குலதெய்வத்திற்கும் பொருத்தமான வழிபாடாக திகழ்கிறது. ஸோ அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து செய்யலாங்க. தீபத்தில் நாம் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அகர்ஷணம் செய்யலாம் என்பது அனைவரும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். அவ்வாறு நாம் அவகானம் செய்ய வேண்டும் என்றால் அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை நாம் முறையாக உச்சரிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் நம்ம குலதெய்வத்திற்காக ஒரு வீட்டில் விளக்கேற்றி வைத்து அந்த விளக்குடைய ஜோதியில் குலதெய்வத்தை அவகானம் செய்யணுங்க.
அவகானம் செய்யணுங்க. இந்த வழிபாட்டை குலதெய்வம் எது என்று தெரியாத நபர்கள் கூட மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் நீங்கள் உங்களுடைய மூத்தோர்கள் கிட்ட கேட்பீங்க, அவங்க கிட்ட கேட்டு குலதெய்வத்தை பற்றி தெரியலாம் தெரிஞ்சு நீங்கள் அவகானம் செய்திருவீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பெரியவங்களுக்கு கூட குலதெய்வம் தெரியாமல் இருக்கா. அப்படி குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறவங்க கூட உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த தீப வழிபாட்டை நீங்கள் வீட்டில் மேற்கொள்ளலாங்க. என்றைக்குமே இந்த வழிபாட்டை ஆரம்பிக்க போகிறோமோ, அதாவது இந்த வழிபாடு நாம் என்னைக்கு செய்ய போகிறோமோ அதற்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து கொள்ளணும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா அப்படின்னா முதல் நாள் வியாழக்கிழமையே வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிடணும். ஸோ மறுநாள் அதாவது நீங்கள் பரிகாரம் செய்யறக்கூடிய அந்த காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்துடணும். பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் வீட்டு பூஜையில் ஒரு பித்தளை தாம்பழத்தட்டை எடுத்து வைத்து கொள்ளணும். பித்தளை இல்லை சில்வர் ஏதாவது ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து வைத்து கொள்ளும். அதற்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளணும். இப்படி நாம் சந்தனம் வைக்கும் பொழுது அந்த சந்தனத்தில் சிறிதளவு அரகாஜாவையும் சேர்த்து வைக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு சுத்தமான அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளணும். அந்த அகல் விளக்கிற்கும் சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். அந்த சந்தனத்திலையும் அரகஜா கலந்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அந்த அகல் விளக்கை தட்டில் வைத்து அதில் சுத்தமான நல்லெண்ணெயை வந்து ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு முகம் பார்த்தவாறு தீபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபத்தை நீங்கள் கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு ஏற்ற வேண்டும். பிறகு இந்த தீபத்தை பார்த்து ஓம் கிரீம் குலதெய்வ தேவபதாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த மந்திரம் உச்சரித்துக்கிட்டே இருக்கணும். அதாவது முப்பத்தி ஆறு முறை எந்த ஒரு இடைவேளையும் இல்லாமல் உச்சரிக்க வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் இந்த தீபத்தை தினமும் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜையில் முப்பத்தி ஆறு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கிட்டே இருக்கணும். குலதெய்வமானது இந்த தீபத்தில் வந்து குடியேறிவிடும். இந்த தீபத்தை தினமும் ஏற்றி அதுக்கப்புறம் வழிபாடு செய்தீங்கன்னா குலதெய்வம் தினமும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க குலதெய்வ வரவழைக்கக்கூடிய இந்த தீப பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த அகல் விளக்கை சுத்தம் செய்ய கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே இந்த விளக்கை சுத்தம் செய்கிறீர்களோ அப்பொழுது குலதெய்வமானது அந்த விளக்கிலிருந்து வெளியேறிவிடும் என்பதனால இந்த விளக்கை எப்பொழுதும் சுத்தம் செய்யக்கூடாது. அதிக அளவு எண்ணெய் படிந்திருக்கிறது என்னும் பட்சத்தில் சுத்தமான காட்டன் துணியை வைத்து துடைத்து விட்டு மறுபடியும் பயன்படுத்த வேண்டுமோ தவிர தண்ணீர் ஊற்றி கழுவவும் கூடாது, எதையும் பண்ணக்கூடாது. இந்த மந்திரத்தை பதினோரு நாட்கள் மட்டுமே உச்சரிக்கணும். குலதெய்வமானது விளக்கில் வந்து குடியேறிவிடும். இதை தொடர்ந்து அதுக்கப்புறம் தினமும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறதா இருந்தால் உச்சரிக்கலாம், இல்லைன்னா உச்சரிக்காமல் குலதெய்வத்தை மட்டும் வேண்டிக்கிட்டு விளக்கேற்றலாம். அதில் எந்தவித தவறும் கிடையாது. பதினோரு நாட்கள் வரை உச்சரித்து விட்டு அப்படியே விட்டு விட்டாலும் தவறு கிடையாது. ஆனால் விளக்க தினமும் ஏற்ற வேண்டும், சுத்தம் செய்யக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்காம இருக்கிறவங்க இந்த வீடியோவில் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கு தீப வழிபாடு பற்றி ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் குலதெய்வ வழிபாட்டு படி தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றி தெரிஞ்சு குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்க இந்த தீபத்தை ஏற்றி அவங்களும் பரிகாரம் செய்து பயனடையட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.